வணக்கம் நண்பர்களே. நடிகை meena உயிரோடு இருப்பதற்கு, கௌரவத்தோடு இதுவரையில் இருப்பதற்கு இவர்தான் காரணம். யார் அவர், நடந்த சம்பவம் என்ன, முழுசா இந்த video பதில சொல்றேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முதல்ல இந்த video பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு தொடர்ந்து video பாருங்க. உங்களுக்கு தெரியும், nadikar கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் nadikar சங்கத்தினுடைய தலைவராக இருந்த போது அந்த nadikar sangam என்பது மிகப்பெரிய நட்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்தது. இவர் அந்த பதவிக்கு வந்ததுக்கு பிறகு அந்த nadikar சங்கத்தை ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு சங்கமாக மாற்ற வேண்டும் என்ற அடிப்படையிலே பல்வேறுபட்ட புதிய திட்டங்கள் பலவற்றை முன்னெடுத்து நடத்தினார் என்பது உங்களுக்கு தெரியும். அதனுடைய தொடர்ச்சியாக ஒரு நட்சத்திர கலா kalaivizha ஒன்றினை Malaysia Singapore இலே நடத்துவதற்கும் கேப்டன் திட்டமிட்டிருந்தார். இதற்கு பல நடிகர்கள், நடிகைகள், சினிமா துறை சார்ந்த பிரபலங்கள் எல்லாரையும் இந்தியாவிலிருந்து Malaysia Singapore உக்கு அழைத்து சென்று அங்கே நட்சத்திர kalaivizha ஒன்றை ஏற்பாடும் செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியிலே பல நடிகர்கள், நடிகைகள் பங்கெடுத்திருந்தார்கள். திரைப்பிரபலங்கள் இணைந்து கொண்டிருந்தார்கள். சில நடிகைகள் இந்த நிகழ்ச்சிக்கு வரமாட்டோம் அல்லது வர முடியாது அல்லது வருவது எங்களுக்கு பாதுகாப்பு சார்ந்த பிரச்சனைகளை தரும் என்று சொல்லி பின்னடித்திருந்தார்கள். ஆனால் கேப்டன் இந்த விஷயத்தை ஒழுங்கு செய்கின்றார். கேப்டன் இந்த நிகழ்ச்சி திட்டத்தை முன்னெடுக்கின்றார். கேப்டனோடு போனால் எங்களுக்கு எந்த விதமான அச்சுறுத்தலும் இருக்காது, பாதுகாப்பு சார்ந்த பிரச்சனைகளும் பிரச்சனைகளும் இருக்காது என்ற நம்பிக்கையோடு புறப்பட்டு சென்ற நடிகைகள் சில பேர் இருக்கிறார்கள். அதிலே நடிகை மீனாவும் ஒருவர். இந்த நட்சத்திர kalaivizha Malaysia வில் நடைபெற்று அதனுடைய தொடர்ச்சியாக Singapore இலே நடைபெறுவதற்கு ஒழுங்குகள் செய்யப்பட்டன. ஆகவே நடிகர்கள், நடிகைகள் எல்லோரும் Malaysia வில் இருக்கின்ற ஒரு புகழ்பூத்த ஹோட்டல் ஒன்றிலே தங்கியிருந்தார்கள். அதை தொடர்ந்து Singapore உக்கான பயணத்தை மேற்கொள்வதற்கு தயாராகி கொண்டிருந்தார்கள். Malaysia வினுடைய ஹோட்டல் வாசலின் முன்றலிலே அந்த பஸ் வந்து தயாராக நின்றது. எனவே நடிகர்கள், நடிகைகள் அந்த பஸ்ஸில் ஏறி தயாராகி கொண்டிருந்தார்கள். இதில் விசேஷம் என்னவென்று சொன்னால், நடிகைகளினுடைய லக்கேஜுகள், அவர்கள் கொண்டு வந்த பொருட்கள், உபகரணங்கள் எல்லாவற்றையும் captain vijeyakanth, இவரோடு இணைந்து sarathkumar, நெப்போலியன் போன்றவர்கள் எல்லோரும் அந்த பஸ்ஸிலே ஏற்றி கொண்டிருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே உங்களுக்கு தெரியும், அது நட்சத்திர kalaivizha என்றபடியினாலே ஏராளமான நடிகர்கள், நடிகைகள் ஒன்று கூடுகிற நிகழ்வு என்றபடியினாலே Malaysia வைச் சேர்ந்த ஏராளமானவர்கள் அந்த ஹோட்டல் வாசலுக்கு வந்து ஒன்று கூடிவிட்டார்கள். கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் ஒன்று கூடிவிட்டார்கள் அந்த nadikar நடிகைகளை பார்ப்பதற்காக, படம் எடுத்துக் கொள்வதற்காக. ஆகவே நிறைய மக்கள் ஒன்று கூடுகிற போது அந்த இடம் ஒரு சின்ன கலவரத்தை கொண்டதாக இருக்கும் அல்லது ஒரு சின்ன தள்ளுமுள் ஒன்று அங்கே ஏற்பட்டிருக்கிறது. அந்த சந்தர்ப்பத்தில் ஆஹ் அந்த கூட்டத்திலே இருந்த ஒருவர், ஒரு இளைஞர் ஒருவர் ஹெல்மெட் அணிந்தபடி மீனாவிடம் வந்து தவறாக நடப்பதற்கு, நடந்து கொள்வதற்கு முயற்சி செய்திருக்கிறார். தவறாக என்றால் இன்னும் அநாகரிகமான ஒரு செயற்பாட்டை செய்வதற்கு முயற்சி செய்திருந்தார். இந்த சந்தர்ப்பத்தை வாகனத்தில் அல்லது பஸ்ஸிலே நடிகைகளினுடைய லக்கேஜுகளை ஏற்றிக் கொண்டிருந்த captain vijeyakanth கண்டுவிடுகிறார். உடனடியாக ஓடி வந்து அந்த இளைஞரை தர தரவன இழுத்து போட்டிருந்த ஹெல்மெட்டையும் கழட்டி விட்டு விட்டாரே ஒரு அடி.
வாங்கின அடியில் அவருடைய முகத்திலிருந்தும் தலையிலிருந்தும் ரத்தங்கள் கசிய தொடங்கிவிட்டது. இந்த அடியினுடைய பலத்தை பார்த்து அங்கிருந்த பலர் சிதறியோட தொடங்கிவிட்டார்கள். அருகில் நின்றவர்கள் எல்லாம் அதிர்ந்து போனார்கள். அப்படி இருந்தது அந்த அடி. அந்த அடியோட விலகி ஓடினவர்கள் தான் பிறகு எந்த ஒரு நடிகையையும் நினைச்சு கூட பார்க்க இல்லை. உடனடியாக மீனாவை அந்த இடத்திலிருந்து காப்பாற்றி Singapore உக்கு போய் அந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செய்து அதன் மூலமாக நிதியை திரட்டி nadikar சங்கத்தை சிறப்பாக முன்னேற்றியிருந்தார் கேப்டன் அவர்கள். இந்த விடயத்தை இங்கே நான் சொல்வதற்கான காரணம், கேப்டன் அவர்கள் இறந்து இப்பொழுது ஒரு வருடம் கடந்து விட்டது. அவருடைய நினைவலைகளும் அவரிட அவரிடம் இருக்கக்கூடிய நல்ல சில குணங்களும் அவர் செய்த நல்ல பல காரியங்களும் அதை பற்றிய பேச்சுக்களும் இன்னும் ஓய்ந்த பாடே இல்லை. பலரும் இப்பொழுது அந்த நினைவுகளை சுமந்தபடி, அந்த நினைவுகளை ஊடகங்களிலே பகிர்ந்தபடி இப்பொழுதும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் சிறப்பு. அவர் படத்தில் மட்டுமல்ல, நிஜத்திலும் கேப்டனாக, ஒரு புரட்சி கலைஞராக, ஒரு ரியல் ஹீரோவாக வாழ்ந்திருக்கிறார் என்று சொன்னால் மிகையல்ல. தான் சேர்த்த சொத்து, தான் சேர்த்த பொருள் எல்லாவற்றையும் தன்னுடைய மக்களுக்காக கொடுத்தவர். இருக்கும்போது நம்மில் பலர் அவரை கிண்டல் செய்திருக்கிறோம், கேலி செய்திருக்கிறோம், அவருடைய பேச்சுக்களை நாங்கள் ட்ரோல் பண்ணியிருக்கிறோம். ஆனால் இந்த மண்ணிலிருந்து அவர் விடைபெற்று சென்ற பிறகும் இப்பொழுதும் அவருடைய பேரும் புகழும் இந்த யுகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள்கள் மக்களால், மனிதர்களால், நடிப்பு துறையில் இருக்கின்றவர்களால், சினிமா துறையிலே இருக்கின்றவர்களாலே சுமந்து செல்லப்படுகிறது என்று சொன்னால் அதுதான் அவர் வாழ்ந்த, அவர் இந்த மண்ணுக்கு கொடுத்து விட்டு போன ஒரு மகத்தான உன்னதமான சேவை என்பதை மறந்துவிடக்கூடாது. இது போன்ற சுவாரஸ்யமான சினிமா தகவல்கள், சினிமாவிலே நடக்கின்ற சுவாரஸ்யமான புதிய புதிய தகவல்களை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் கிளிக் செய்து ஆல் நோட்டிபிகேஷனை செலக்ட் பண்ணி கொள்ளுங்கள். மற்றும் ஒரு video பதிவிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.